தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் 11/6/2021 வெள்ளிக்கிழமை. இன்றைய நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்திலே சந்திரன் சுக்கிரன் உள்ளது. 8ஆம் இடத்தில் செவ்வாய் உள்ளது. 6ஆம் இடத்தில் சூரியன் புதன் ராகு இணைந்துள்ளது. இன்று உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அகலும் யோகமான நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் நாவிற்கு இனிய பண்டங்களை சமைத்து உண்டு மகிழ்வீர்கள். தின்பண்டங்கள் மற்றும் விருந்துகளில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் தாமதமாக சில வேலைகளை ஆரம்பித்தாலும் இன்று விரைவாக செய்து முடித்து விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் சிறப்பானதாக உள்ளது. இன்று உங்களது தொழில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். இன்று உங்களது குடும்ப மேன்மை சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டு. இதுவரை உங்களது காரியங்களில் இருந்து வந்த இடையூறுகள் விலகி இடையூறு சக்திகள் அழிந்து உங்களுக்கு இன்று இனிய பலன்கள் கிடைக்கும் நாள் இப்பொழுது அமைந்துள்ளது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வியாபாரங்களில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகிவிடும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய பதவிகள் வேலைவாய்ப்புகள் ஏற்படக்கூடிய யோகமான நாளாக உள்ளது. இன்றைய தினம் மேலும் நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. அன்பு நண்பர்களே, நமது தினப்பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நீங்கள் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நேற்றைய தினப்பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம். எனவே நீங்கள் கமெண்ட் பகுதியில் அதனை தெரிவிக்கலாம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை அறிய வேண்டுமா? கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். அதற்கு முன் மறக்காமல் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட உடனடியாக கிடைக்கப்பெறும். Thank you friends, have a wonderful day.